ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற விழா ஒன்றில் இன்றைக்கு ஆசிரியர்களின் நிலை குறித்து பெண் ஆசிரியை ஒருவர் பேசிய பேச்சு அனைவரும் ரசிக்கும் வகையில் அமைந்திருந்தது ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஹார்வெஸ்ட் விஷன் ஃபவுண்டேஷன் எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் இருபது பள்ளி ஆசிரியர்களுக்கு ஜாக் விருதுகள் வழங்கும் விழா கோவை விமான நிலையம் அருகே உள்ள சிடிகே தனியார் விடுதியில் நடைபெற்றது இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன இந்த விழாவில் கோவை விமான நிலைய இயக்குனர் செந்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முன்னதாக விழாவில் பேசிய பூங்கொடி என்ற ஆசிரியர் ஒருவர் தற்போது மாணவ மாணவிகளை ஆசிரியர்கள் கண்டிக்க முடிவதில்லை எனவும் ஆனால் தாங்கள் படிக்கும் பொழுது ஆசிரியர்கள் கண்டிப்பாக இருந்ததால் தாங்கள் இன்று ஒரு சிறந்த நிலையை எட்டியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டி இன்றைய ஆசிரியர்களின் நிலை மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது என்றார் மேலும் மாணவர்களை ஆசிரியர்கள் கண்டித்தால் ஊடகங்களில் அவர்களது பெயர்கள் விமர்சிக்கப்படுவதன் காரணமாகவே இன்று பல ஆசிரியர்கள் மாணவர்களை தண்டிப்பதையே நிறுத்திவிடுகின்றனர் எனவும் நகைப்புடன் கூறினார் அவரது இந்த பேச்சு அங்கிருந்த பிற ஆசிரியர்கள் மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தவர்களை பெரிதும் கவர்ந்தது இந்த விழாவில் தன்னார்வ தொண்டு நிறுவன மேலாண் அறங்காவலர் டாடி ஜோ மற்றும் சிடிகே உணவகத்தின் நிறுவனர் சசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி நன்றிகள் எனக்கு டீச்சர்ஸ் டேவை முன்னிட்டு ஹார்வெஸ்ட் டியூஷன் ஃபவுண்டேஷன் அண்ட் சிடி கே ரெஸ்டாரண்ட் கோயம்புத்தூர் காலப்பட்டி ரோடு இணைந்து டீச்சர்ஸ் டேக்கான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஒரு பத்திரிகை ஊடக நண்பர்களோடு நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் ஸோ கல்வின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ இந்த நாளில் டீச்சர்ஸை பெருமைப்படுத்துகிற விதமாக அவங்கள வந்து வாழ்த்துற விதமாக இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க எங்களுக்கான இந்த ஸ்பான்சர்ஸ் பண்ணது சிட்டி அண்ட் ஊடக நண்பர்கள் எங்களுடைய